Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 சந்திர கிரகணம் எப்பொழுது நிகழும் நாள் மற்றும் தேதி நேரம் குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு முழு சந்திர கிரகணம் வரும் செப்டம்பர் 7, 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நிகழவுள்ளது. விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57 மணி தொடங்கி நள்ளிரவு 1:25 மணி வரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த சந்திர கிரகண நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்திய நேரப்படி இரவு 9:56 மணியளவில் சந்திர கிரகணம் ஆரம்பமாகிறது. முழு சந்திர கிரகணம் இரவு 10:59 மணிக்கு தொடங்குகின்றது. கிரகண மத்தியம நேரம் இரவு 11:41 மணி ஆகும். முழு சந்திர கிரகணமும் நள்ளிரவு 12:22 மணிக்கும் கிரகணம் முழுவதுமாக நள்ளிரவு 1:27 மணிக்கும் நிறைவடைகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.